ம். வாக்கிங் போறதுனால கொஞ்சம் ஓகே. நம்மளும் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நமக்கு ஏஜ் பார் ஆகுது. ஏஜுங்கிறது நம்ம மனசுக்கு கிடையாது.
ஆமா.
ஆனா உடல் வந்து கொஞ்சம் நம்ம மன அழுத்தங்கள் அதெல்லாம் இருக்குது. அதனால கொஞ்சம் அது மக்கர் பண்ணும், அவ்வளவுதான்.
யார் ஸ்டக் ஆனாங்க தெரியல இப்போ. ஓகே, இப்போ ஓகே நினைக்கிறேன். ரெண்டு பேரும் கரெக்டா இருக்கும்.
ம். ஓகே, வாங்க வாங்க வாங்க.
யார் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறாங்க பார்க்கலாம், இருங்க, எடுக்கட்டும். பிரச்சனை
<laughs> இதுக்கு இதுக்கெல்லாம் நான் இதுல
தைரியமா எடுக்கட்டும். நீங்க எவ்வளவு ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாலோ எங்களை எவ்வளவு நீங்க பண்ணாலும் நாங்க தான் பாப்புலர். எந்த பிரச்சனையும் கிடையாது.
<laughs> அதாவது ஒரு விஷயத்த
ஓகேங்களா? எங்களோட பாப்புலாரிட்டிக்கு நீங்க தான் காரணம்னா நீங்க நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்கோம்.
ம். <laughs> ஒரு விஷயத்த அதாவது நார்மலா போய்கிட்டு இருக்கவங்க கிட்ட அந்த விஷயத்த கரெக்டா தான் இருப்பாங்க.
இல்லைங்களா? அவ்வளவுதான்.
செய்யற செய்யறேன்னு சொன்னா அந்த விஷயத்த செய்யணும்னு தான் தோணும்.
ஸ்டக் ஆகுது, மறுபடியும் ஸ்டக் ஆகுது. நீங்க நான் ஸ்டக் ஆயிட்டனோ?
எனக்கா?
இல்லையே, நான் கரெக்டா இருக்கேன். இருங்க, நான் இதை வைஃபை கட் பண்ணிட்டு இதுல வரேன்.
எனக்கு கரெக்டா இருக்குது. ம் ம். வாங்க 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 வாங்க.
இப்போ ஓகே, இப்போ ஓகே.
ம். வாங்க வாங்க.
யாரோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னன்னா இளம் ஜோடிகள் போட்டாங்களே, ஒரு அம்மாக்கும் பையனுக்கும் இருக்க உறவு, ஒரு தம்பிக்கும் அக்காவுக்கும் இருக்க உறவு, ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருக்க உறவு, அதை பத்தி நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க.
ஓகேவா? வாங்க. ம். <laughs> ம்.
இது வைரல் ஆனா எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்க வந்து இதை வந்து நீங்க ஹைலைட்ஸா போடுங்க. இது என்னோட அம்மா, எங்க அண்ணி, உங்களுக்கு தெரியாது யாருக்குமே. அண்ணினா அம்மாவுக்கு சமானம், அக்கானா அம்மாவுக்கு சமானம். அது உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நான் பெங்களூர்ல பிறந்து வந்தவன். இதோட அருமை உங்களுக்கு யாருக்குமே புரியாது. சரிங்களா? ஜோடி ஜோடி நீங்க எப்படியா சேர்த்துக்கோங்க. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஜோடி தான். இல்லை சொல்லி எங்க அண்ணி, நான் அவங்களோட மச்சினன். அதாவது அம்மா புள்ள, அவ்வளவுதான் உறவு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, ஃபோர் ஷாட் எடுங்க, ஃபோர் கார்ட் ஷாட் கூட எடுத்துக்கோங்க, இல்லைன்னா போட்டுக்கோங்க, அதனால பிரச்சனையே கிடையாது. ஏதோ நாங்கள் வயசானவங்க நல்ல உள்ளத்தை தேடி போயிட்டு இருக்கோம், நல்லதை பேச வந்திருக்கோம், அவ்வளவுதான். நீங்க எப்படின்னா பண்ணிக்கோங்க, அதை பத்தி நான் கேர் பண்ண. நாங்கள் சோஷியல் மீடியா கிடையாது இது. இது யார் சொன்னாங்க சோஷியல் மீடியா? இது ஒரு ஃபேமிலி. ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுங்க, இது ஒரு ஃபேமிலி ஆச்சுங்களா? இந்த ஃபேமிலியை வந்து நீங்க என்ன மாதிரினா பேசலாம், அது உங்க மனசுக்கு பொறுத்தது. எங்க மனசை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணினா அம்மாவுக்கு சமானம், அவ்வளவுதான். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எதுனா எடுத்துக்கோங்க, எங்கன்னா போடுங்க, கூகுளில் போடுங்க, வைட்டில போடுங்க, ஏடியில் போடுங்க, 90ல கூட போட்டுக்கோங்க, அது உங்க இஷ்டம். எங்களுக்கு கவலையே கிடையாது. உங்க மூலமா நாங்க பாப்புலர் ஆகிறோம்னா அதுக்கு உங்களுக்கு பெரிய thanks நாங்க சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான்.
<laughs> அந்த வீடியோவ பப்ளிஷ் பண்ணவங்க அப்படியே கண்டினியூ பண்ணாம அது எதுக்காக டெலீட் பண்ணாங்கன்னு தெரியல.
வீடியோ கூட போட்டுக்கோங்க,
அது சாங் பாத்தீங்களா சார்? ஜோடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து நியூ கப்புள் நியூ கப்புள் வேற அது மாதிரி டைப் பண்ணிட்டு ஏதோ ஹார்டின்லாம் வச்சு ரோஸ் எல்லாம் இருக்கான்.
பரவாயில்ல. ஆமா,
அது 3 நாளைக்கு முன்னாடி போட்டுட்டு உடனே டெலீட் பண்ணியிருக்காங்க.
பரவாயில்ல. ரொம்ப சந்தோஷம்,
சரி ஓகே பரவாயில்ல, ஏன் இருக்கட்டும்.
ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல.
அதாவது பண்ணட்டும், பண்ணட்டும்.
ஏன்னா
என்ன வேணாலும் பண்ணட்டும்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்களேன், இப்ப வந்து நான் உங்க புள்ள. இந்த புள்ளைய அம்மா பேசினா கூட ஜோடி தான் பேசுவாங்க. அண்ணின்ற உறவு யாருக்குமே தெரியாது. இவங்க வந்து என்னோட அண்ணி. அது தெரியாது. சரிங்களா? அண்ணி அம்மாக்கு சமானதான். அது உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்க அண்ணி கூட கூட இருந்துக்கலாம். அது எங்களுக்கு தெரியாது. நாங்க உறவு அவ்வளோதான். நீங்க தப்பா நினைச்சாலும் பரவால்ல, தப்பா நினைக்கலாம் பரவால்ல. உங்களோட எங்களா ஐ மீன் இந்த ஒரு லைவால உங்க மூலமா நாங்க பாப்புலர் ஆனா thumbs up to you guys.
<chuckles> அதாவது அண்ணிங்கிற ஒரு உறவத்தான் மிஸ்பிஹேவ் பண்றாங்க, பண்ணிட்டாங்க, பண்ண போறாங்க.
ஸ்கிரீன்ஷாட்னா எடுத்துக்கங்க. என்ன ஷாட்னா எடுத்துக்கங்க.
அண்ணி அண்ணின்னு சொல்றாங்க, அம்மா அம்மான்னு சொல்றாங்க. ஆனா அந்த உறவத்தான் கொச்சப்படுத்துறாங்க. கண்ட வெளியில இடத்துல எல்லாம் கேவலப்படுத்துறாங்க.
ஆமா.
அம்மான்னு சொல்றாங்க, அண்ணின்னு சொல்றாங்க. ஆனா உறவுகள கேவலப்படுத்துறாங்க. அது என்ன மென்டாலிட்டின்னு தெரியல.
ஏன்னா ஆக்சுவலா சொல்லப்போனா, என்னோட 2 வயசு இவங்க சின்னவங்க தான்.
நெறைய பேர். ம்.
எங்க அண்ணா பெரியவங்க. இவங்க சின்னவங்க. அவங்களுக்கு என்ன என்னோட 10 வயசு சின்னதா கூட அண்ணி அண்ணி தான், அம்மா அம்மா தான். நீங்க எப்படின்னா எடுத்துக்கங்க. அவ்வளோதான். எனக்கு பொறுத்தவரைக்கும் இவன் என்னோட அம்மா.
இன்னைக்கு வந்து கிரீம் ஷாட் இன்னைக்கு கிரீம் ஷாட் எடுப்பாங்க எதுன்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் முகத்துக்கு பவுடர்லாம் லைட்டா போட்டுட்டு வந்திருக்கேன் நான் வந்து. ஏன்னா கொஞ்சம் அழகா இருக்கணும்ல. அப்பதான் கிரீம் ஷாட் எடுத்தா அழகா இருக்கும். அன்னைக்கு வந்து அழகாவே இல்ல.
நான் கூடம்மா நான் கூட ரூ.
ம்.
5000 வாரத்துக்கு குடுக்குற பியூட்டிஷியனுக்கு நான் அழகா இருக்கணும். எங்க அம்மா வந்து என்ன பார்க்கும்போது அழகா இருக்கணும்.
ஆ.
நான் கேவலமா இருந்தா, ஏன்டா புள்ள இந்த மாரி இப்ப நீங்க கேட்பீங்கல்ல.
ம்.
உனக்கு என்னடா ப்ராப்ளம் நீங்க கேட்பீங்க.
ஆமா. ம். அதாவது இது எங்க அம்மாவுடைய 3வது தங்கச்சி.
அதுக்கு தான் நாம.
அவங்க ஒருத்தவங்க தான் எங்க ஃபேமிலில இருக்காங்க. அதுக்கு 70 வயசு ஆயிருச்சு. என்னோட லைவ் ஒரு நாள் நைட்டி போட்டு ஒரு கிளிப்ப போட்டு உட்கார்ந்திருந்தேன். அந்த மனுஷி சொல்றா, எல்லா லைவ் எல்லாரும் எப்படி ட்ரெஸ் பண்ணி எவ்வளவு உட்கார்ந்துருக்காங்க. நீ ஒரு இந்த டிவில அது சொல்ல தெரியாதா? அந்த நீ இந்த போனுக்குள்ள வர்ற, ஒரு நைட்டிய போட்டு கிளிப்ப போட்டு உட்கார்ந்துருக்கியே. உன்ட்ட இல்லாத சேலையா? நீ அழகா ஜம்முன்னு உட்கார வேண்டியது. ஒரு வயசான ஒரு கிழவி வயசா நாளைக்கு போப்போது. அவங்க சொல்றாங்க, என்னை என்கரேஜ் பண்றாங்க. நீட்டா உட்காரு, அழகா ட்ரெஸ் பண்ணு, பூ வச்சு எத்தன சேலை வச்சிருக்க? 500, 600 சேலை வச்சிருக்க. ஒரு